Kumbakonam மாமன்ற பத்தொன்பதாவது வட்ட உறுப்பினர் ஆதிலட்சுமி ராமமூர்த்தி அதிமுக தனது சொந்த நிதி ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பீட்டில் தனது பத்தொன்பதாவது வட்டமின்றி இதனையொட்டி அமைந்துள்ள எட்டு மற்றும் ஒன்பது வட்டத்தில் உள்ள ஆயிரம் ஏழை எளிய பொங்கல் பண்டிகையினை சிறப்பாக கொண்டாடும் வகையில் இரு செங்கரும்புகளுடன் தேங்காய், ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ அச்சு வெல்லம், இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ஆகியவை அடங்கிய பொங்கல் தொகுப்பை முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் வழங்கினார். மேலும் தனது சொந்த நிதி மற்றும் நன்கொடையாளர்கள் மூலம் தனது பத்தொன்பதாவது வட்டப்பகுதி முழுவதையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கும் வகையில் ரூபாய் ஐந்து லட்சம் செலவில் நாற்பது அதிநவீன கண்காணிப்பு கேமரா பொருத்தியுள்ளார். இதனையும் முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் திறந்து வைத்தார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் காமராஜ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா போன்று மக்களுக்காகவே சிந்தித்து பல திட்டங்களை வழங்கியவர் எடப்பாடி என்றும் மிக விரைவில் மீண்டும் முதல்வராவார் என்றும் தெரிவித்தார். கும்பகோணம் மாநகராட்சியில் மொத்தமுள்ள நாற்பத்தெட்டு வட்டங்களில் பத்தொன்பது வட்ட மாமன்ற உறுப்பினராக இருப்பவர் ஆதிலட்சுமி ராமமூர்த்தி. முதலில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதலில் இவரது கணவர் ராமமூர்த்தி இந்த வட்டத்தில் மாமன்ற உறுப்பினராக இருந்தார். அதன் பிறகு வந்த தேர்தல்களில் வெற்றி பெற்று தற்போது நான்காவது முறையாக தொடர்ந்து அவரது மனைவி ஆதிலட்சுமி ராமமூர்த்தி பத்தொன்பதாவது வட்ட மக்களுக்கு மட்டுமின்றி இதனையொட்டியுள்ள எட்டு மற்றும் ஒன்பதாவது வட்ட மக்களுக்கும் தன்னால் இயன்ற பணிகளை அரசையோ பிறரையோ எதிர்பார்த்து காத்திருக்காமல் சிறப்பாக செய்து வருவதை யாரும் மறுக்க முடியாது. இவர் ஆண்டுதோறும் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஏழை எளிய மக்கள் அனைவரும் பிறரை போலவே பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கில் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்குவது வாடிக்கை. அந்த வரிசையில் இவ்வாண்டும் தனது சொந்த நிதி ரூபாய் மூன்று லட்சத்தில் தனது பத்தொன்பதாவது வட்டமின்றி இதனையொட்டி அமைந்துள்ள எட்டு மற்றும் ஒன்பது வட்டத்தில் உள்ள ஆயிரம் ஏழை எளிய பொங்கல் பண்டிகையினை சிறப்பாக கொண்டாடும் வகையில் இரு செங்கரும்புகளுடன் தேங்காய், ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ அச்சு வெல்லம், இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ஆகியவை அடங்கிய பொங்கல் தொகுப்பை தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆர் கே பாரதி மோகன் தலைமையிலும் மாமன்ற உறுப்பினர் ஆதிலட்சுமி மற்றும் அவரது கணவரும் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளருமான ராமமூர்த்தி ஆகியோர் முன்னிலையிலும் முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் வழங்கினார். மேலும் தனது சொந்த நிதி மற்றும் நன்கொடையாளர்கள் மூலம் திரட்டிய தொகை ரூபாய் ஐந்து லட்சத்தில் தனது பத்தொன்பது வட்ட பகுதி முழுவதையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கும் வகையில் நாற்பது அதிநவீன கண்காணிப்பு கேமரா பொருத்தியுள்ளார். இதனையும் முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் திறந்து வைத்தார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் காமராஜ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா போன்று மக்களுக்காகவே சிந்தித்து பல திட்டங்களை வழங்கியவர் எடப்பாடி என்றும் மிக விரைவில் மீண்டும் முதல்வராவார் என்றும் தெரிவித்தார்.
இந்நிகழ்வில் கும்பகோணம் மாநகர செயலாளர் ராம ராமநாதன், ஒன்றிய செயலாளர் சோழபுரம் அறிவழகன், திருவிடைமருதூர் ஒன்றிய செயலாளர்கள் ஏ வி கே அசோக்குமார், முத்துகிருஷ்ணன், சந்திரசேகரபுரம் கூட்டுறவு சங்க தலைவர் அயூப் கான், மாநகர் பகுதி செயலாளர் பத்ம குமரேசன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இணைச் செயலாளர், ஒன்றிய கழக செயலாளர் வாழ்த்து சொல்லி உரையாற்றுவார்.
இந்த நிகழ்விலே எல்லாரும் இந்த பகுதியை கழகத்தை கட்டி காத்து.
அம்மா வழியில, புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் வழியில ஆட்சியை செம்மையாக வழிநடத்தினார்கள். அதனாலேதான் அன்றைக்கு எந்த பகுதி மக்களும் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்தார்கள். விவசாயிகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, வியாபாரிகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அனைத்து பகுதியில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்கிற நிலையில ஆட்சியை நடத்திய தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். எடப்பாடியார் அவர்கள் உங்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கியதை எவராலும் எந்த குடும்பத்தாலும் மறக்க முடியாத நிகழ்ச்சியாக இன்றைக்கு நம் கண்முன்னாலே நின்று கொண்டிருக்கிறது. அந்த இன்றைய ஆட்சி தமிழக மக்களுக்கு எதையுமே செய்யாத ஒரு ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை அவ்வப்பொழுது அதனுடைய குறைகளை சுட்டிக்காட்டுகிற ஒரே தலைவராக இருக்கிற தலைவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள். வருங்காலத்தில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழகத்துடைய மீண்டும் முதலமைச்சராக போகிற காலம் வெகு தொலைவிலே இல்லை. அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும்.